சில தினங்களுக்கு முன் பகுஜன் சமாஜ் கட்சியின் தமிழ்நாடு மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் வெட்டி படுகொலை செய்யப்பட்டது நாட்டில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதனிடையே விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் வெளியிட்ட காணொலி ஒன்றில் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை விஷயத்தில் சிபிஐ விசாரணை தேவை என்று கூறுபவர்கள் விசிக அரசியல் ஆதாயத்திற்காக திமுகவிற்கு ஆதரவாக செயல்படுவதாக திரித்து வதந்திகளை பரப்பிக் கொண்டிருப்பதாகவும், சில அரசியல் களத்தில் கூலிகளை வாங்கிக் கொண்டு சமூக ஊடகங்களில் பேசிக் கொண்டிருக்கும் அரசியல் அறியாமையில் உழல்கின்ற அற்பர்கள் ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் படுகொலையையும் தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொண்டு விசிகாவுக்கு எதிராக அவதூறுகளை பரப்பிக் கொண்டிருப்பதாகவும் குற்றம் சாட்டியுள்ளார்.
சிபிஐ விசாரணை கோருவது தவறல்ல. ஆனால் கோருகிறவர்கள் வைக்கிற விமர்சனங்கள் என்பதுதான் இங்கே கவனத்திற்குரியதாக இருக்கிறது. அவர்களுக்கு திமுக மீது அல்லது திமுக அரசு மீது விமர்சனங்கள் இருப்பதிலே, விமர்சனங்களை வைப்பதிலே கருத்துரிமை இருக்கிறது, வைக்கலாம். ஆனால் வேண்டுமென்றே திட்டமிட்டே நம்மையும் வம்புக்கு இழுத்து நமக்கு ஏதோ உள்நோக்கம் இருப்பதைப் போலவும், நாம் அரசியல் ஆதாயத்திற்காக திமுகவுக்கு அல்லது திமுக அரசுக்கு ஆதரவாக செயல்படுவதைப் போலவும் திரித்து வதந்திகளை பரப்பிக் கொண்டிருக்கிறது ஒரு கும்பல். சில அரசியல் களத்திலே கூலியை வாங்கிக் கொண்டு சமூக ஊடகங்களில் பேசிக் கொண்டிருக்கிற அரசியல் அறியாமையில் உழலுகிற அற்பர்கள் ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் படுகொலையையும் தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு திமுகவுக்கு எதிராக என்பதை விட விசிகாவுக்கு எதிராக அவதூறுகளை பரப்பும் பணிகளில் ஈடுபட்டு வருகிறார்கள். நம்மை வேண்டுமென்றே ஏதோ நமக்கு சொந்த புத்தி இல்லை, சொந்த கால் இல்லை என்பதைப் போல சில அற்பர்கள் அவதூறுகளை பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். இதற்கு நாம் ஒருபோதும் இடம் கொடுக்கக்கூடாது. நம்மை வைத்துக்கொண்டு நம்மோடு நின்று கொண்டு இந்த கூட்டணிக்கு எதிராக, திமுக அரசுக்கு எதிராக தேவையற்ற முழக்கங்களை எழுப்புகிற கும்பல் ஏராளம் இருக்கிறார்கள். ஆகவே விடுதலை சிறுத்தைகள் தனித்து எந்த இயக்கத்தையும் மேற்கொள்ளலாம், நிகழ்ச்சியை நடத்தலாம், நினைவேந்தல் நிகழ்ச்சி நடத்தலாம், போராட்டங்களை நடத்தலாம். இதை நான் ஒரு வேண்டுகோளாக உங்களுக்கு வைத்துக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இது நம்முடைய கட்சியின் தனித்துவத்தை எந்த வகையிலும் பாதிக்கக்கூடாது என்கிற பொறுப்புணர்வில் இருந்து இந்த கருத்தை நான் முன்வைக்கிறேன்.
இதன் தொடர்ச்சியாக ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் நினைவேந்தல் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய இயக்குனர் மற்றும் நீலம் பண்பாட்டு மையத்தின் நிறுவனருமான ப ரஞ்சித் திருமாவளவன் அவர்களின் குற்றச்சாட்டிற்கு பதில் அளித்துள்ளார். இது காசுக்காக கூடிய கூட்டம் இல்லை என்றும், நாங்கள் எப்போதும் அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கு எதிராக இருக்க மாட்டோம் என்றும், அண்ணன் திருமாவளவன் தங்களின் குரல் என்றும் அவர் பேசியுள்ளார். டிஜிட்டல் பிம்பம் செய்திகளுக்காக அன்பு செல்லையாதேவன்.
ஜெய்பீம்.
ஜெய் பீம். இது காசுக்காக கூட்டின கூட்டின கூட்டமா? காசு கொடுத்து யாராவது நம்மளை கூப்பிட்டாங்களா? யாருக்காக கூடணும்? அண்ணனுக்காக. அதனால காசு கொடுத்து நம்மளை கூட்டவே முடியாது. ஸோ அதுதான். அதனால வந்து திடீர்னு வந்து நம்ம ஏதோ ஒன்று பேசினாலே வந்து உடனே ஒரு கதை ஒன்று கட்டி இப்படி ஒன்று பண்ண அப்படி ஒன்று பண்ணேன்னு சொல்லிட்டு நம்ம அண்ணன்களே நமக்கு எதிராக நிறுத்துறது இதெல்லாம் ரொம்ப கடுமை, ரொம்ப ரொம்ப கவலையாக இருக்குது. அப்படியெல்லாம் கிடையாது. அண்ணன் திருமாவளவனுக்கு நான் சொல்லிக்கிறேன், தயவு செஞ்சு அண்ணா, உங்களுக்கு எதிராக நாங்கள் ஒரு காலம் இருக்க மாட்டோம். உங்களுக்கு எதிராக நாங்கள் இருக்கணும். எங்களுடைய குரல் நீங்க, எங்களுடைய குரல் நீங்க. உங்களை நாங்கள் ஒரு காலம் விட்டுவிட மாட்டோம். உங்களை ஒரு காலம் நாங்கள் விட்டுவிட மாட்டோம். உங்க கூட தான் நிற்போம்.